விடுதலை சிறுத்தைகளை பார்த்து நாங்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டோம். நீங்க சொல்லிக்கலாம் தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தைகள் தான் பெரிய ஆளு அப்படின்னு, அது உங்களுக்கு பெரிய ஆளா இருக்கலாம். எங்களுக்கெல்லாம் வந்து யாரையும் பார்த்து பயப்படணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னா என்ன பயந்து போயிருவோன்ட்டு இருக்கிறீங்களா? தில் இருந்துச்சுன்னா, திறன் இருந்துச்சுன்னா செய்யுங்கன்னா நீங்க பாத்துக்குவோம். நேருக்கு நேரா எதா இருந்தாலும் நாங்களும் களத்துல இறங்கி சந்திக்கிறோம். சிறுத்தைகள் வந்து சிங்கத்தை பார்த்து பயந்து ஓடணுமோ ஒளிஞ்சு, சிறுத்தைகளை பார்த்து சிங்கம் பயந்து ஓடணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது. மக்களுக்கு வந்து சிறுத்தைகள்னால ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒட்டுமொத்த மக்களும் ஒண்ணு சேர்ந்து அந்த சிறுத்தைகளை அடிக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் பாத்துருவாங்கண்ணா. சிதம்பரம் தொகுதியில நீங்க நின்றீங்களே, மக்களுக்கு என்ன நல திட்டங்கள் நீங்க செஞ்சு கொடுத்திருக்கிறீங்க? வரக்கு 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 வரக்குன்னு எத்தனை கத்துனாலும் சரி, எத்தனை கூவுனாலும் சரி, மீண்டும் எங்களது பாரதத்தை ஈன்ற தவ புதல்வர் மோடிஜி அவர்கள் தான் வந்து அரியணையில் அமர்வது உறுதி. அது விடுதலை சிறுத்தைகள் இல்ல, தமிழ்நாட்டுல உங்களை மாதிரி எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் ஒன்னும் செய்ய முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தன்னிச்சையாக நிற்பதற்கு தைரியம் இருக்கிறதா? ஆனா அதே பாஜக தன்னிச்சையா இறங்குவதற்கு தயாராக இருக்கிறது. இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தான் இந்த வீடியோ. சரிங்கண்ணா, மாநாடு எதுக்குங்கண்ணா நீங்க கூட்டினீங்க? மாநாடு எதுக்கு நீங்க போட்டீங்க? அதாவது அத்தனை லட்சம் செலவு பண்ணி அந்த மாநாட்டில் உங்களுடைய மக்களுக்கு என்ன செய்தி சொல்றீங்க? அவர்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க? என்ன தொழில் செஞ்சு கொடுக்குறீங்க? எந்த மாதிரி பொருளாதாரத்துல வந்து வாழ்க்கையில உயர்றதுக்கு என்ன வழிகளை நீங்க சொன்னீங்க? அதையெல்லாம் செய்ய கிடையாது. நீங்க பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் கடைக்கோடி மேல இருக்கிறவங்களிலிருந்து கடைக்கோடி தொண்டன் தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் மீண்டும் மோடி வேண்டும் மோடி. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி அரியணையில் அமர்வது உறுதி. அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும் இல்ல, எத்தனை சிறுத்தைகள் வந்தாலும் மோடி அவர்களை தமிழ்நாட்டுல ஒன்றும் செய்ய முடியாதுங்கண்ணா. சரிங்களாண்ணா? அதனால இந்த சிறுத்தைகள் தான் அப்படியே தூக்குது, சிறுத்தைகள் தான் தமிழ்நாட்டுல வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் அப்படியே இருக்குது. ஆட்டுக்குட்டியை அப்படி செஞ்சிரு, ஆட்டுக்குட்டியை இப்படி செஞ்சிரு அப்படின்னெல்லாம் நீங்க வந்து சும்மா அந்த தப்பான கணக்கெல்லாம் வந்து பகல் கனவு கண்டுட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. சரிங்களா? அதெல்லாம் ஒரு காலம். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நேருக்கு நேராக, சரிங்களா? விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னா என்ன பயந்து போயிடுவோன்ட்டு இருக்கிறீங்களா? நாங்கள் கேட்குறோம். நாங்கள் தில் இருந்துச்சுன்னா, திறன் இருந்துச்சுன்னா செய்யுங்கண்ணா, நீங்கள் பார்த்துக்குவோம். நேருக்கு நேராக எதா இருந்தாலும் நாங்களும் களத்தில் இறங்கி சந்திக்கிறோம். சிறுத்தைகள் வந்து சிங்கத்தை பார்த்து பயந்து ஓடணுமோ ஒளிஞ்சு, சிறுத்தைகளை பார்த்து சிங்கம் பயந்து ஓடணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது, சரிங்களா? என்ன வர்றவங்க போறவங்க எல்லாம் என் தம்பி அண்ணாமலை அவர்களை வந்து அப்படியே வந்து என் தம்பியை ஆட்டை என்ன ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில பிரயாணி போட்டுருவா அப்படின்னு எல்லாம் சொல்றீங்களா நீங்க? ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க, சிறுத்தைகள் வந்து எந்த அளவுக்கு கிராமத்துக்குள்ளேயும் சரி, நகர்ப்புறத்துக்குள்ளேயும் சரி, வில்லேஜ் குக்கிராமங்கள்னு சொல்லுவாங்கண்ணா, அந்த குக்கிராமத்துக்குள்ளே கூட மக்களுக்கு வந்து சிறுத்தைகள்னால ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒட்டு மொத்த மக்களும் ஒண்ணு சேர்ந்து அந்த சிறுத்தைகளை அடிக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் பார்த்துருவாங்கண்ணா. அதாவது சிறுத்தைய, நான் சொல்றது சிறுத்தைகளை, சரிங்களாண்ணா? சிறுத்தைகள்ங்கிறது நீங்க சொல்றீங்கல்ல, ஆட்டை பிரியாணி போட்டுறோன்னு, ஆட்டை அதே செஞ்சிடணும், கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லான்ட்டு என்னென்னமோ உங்க இதுல எல்லாம் பேட்டியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நானும் பொறுமையா தான் போயிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். அதாவது எப்பவும் நான் சொல்றேன், என் தம்பி அண்ணாமலை அவர்களை விடுதலை சிறுத்தைகள் மாற எத்தனை சிறுத்தைகள் வந்தாலும் சரி, எத்தனை அது மாதிரி உண்ணி என்னென்ன இது இருக்குது அதுக்கெல்லாம் கிளம்பி வாங்க, பாத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கெல்லாம் பயப்படுறவங்க நாங்க கிடையாது. என் தம்பிக்கு ஒண்ணுன்னா முதல் ஆள களத்துல இறங்குறவ அவங்க அக்காகாரி சரஸ்வதியா தானா இருப்பேன் நானு, சரிங்களாண்ணா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மோடி அவர்களை வந்து இந்தியாவிலேயே இருந்து இந்தியாவிலிருந்து அகற்றணும், மீண்டும் பிரதமர் ஆகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த மேடை என்ன மாநாடு ஆரம்பிச்சதுல இருந்து பொழுதுனிக்கு மோடி பத்தியே தான் பேசியிருக்கிறீங்க. ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க, சிதம்பரம் தொகுதியில நீங்க நின்றீங்களே, சிதம்பரம் தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு என்ன நல திட்டங்கள் நீங்க செஞ்சு கொடுத்துருக்கிறீங்க? மத்திய அரசாங்கத்திலிருந்து என்னென்ன நிதி வாங்கி கொடுத்து மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க ஒரு வழியை கட்டியிருக்கிறீங்க, அதே சொல்லுங்க நீங்க முதல்ல. அதையெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க. ஆவுனா மோடி ஒழிக்கணும், ஆவுனா தமிழ்நாட்டுல அண்ணாமலை ஆட்டுக்குட்டியை வந்து பிரயாணி போடணும், ஆட்டை இது பண்ணணும், மஞ்சள் தண்ணி ஊத்தணும், இது பண்ணணும், இதுதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். வரக்கு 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 வரக்குன்னு எத்தனை கத்துனாலும் சரி, எத்தனை கூவுனாலும் சரி, மீண்டும் எங்களது பாரதத்தை ஈன்ற தவ புதல்வர் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தான் வந்து அரியணையில அமர்வது உறுதி. அது விடுதலை சிறுத்தைகள் இல்ல, தமிழ்நாட்டுல உங்களை மாதிரி எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் ஒன்னும் செய்ய முடியாது, சரிங்களா? திருப்பி கடைசியில நீங்க வந்து ஒரு 2 சீட்டு 3 சீட்டு 4 சீட்டுக்கு வேணா நீங்க போய் வாங்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்க. இப்பவும் நான் சொல்றேன், இத்தனை பேச்சு பேசுறீங்களங்கண்ணா, உங்களுக்கு வந்து தன்னிச்சையா நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு? விடுதலை சிறுத்தைகள் கட்சி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தன்னிச்சையாக நிற்பதற்கு தைரியம் இருக்கிறதா? ஆனா அதே பாஜக தன்னிச்சையா இறங்குவதற்கு தயாராக இருக்கிறது. சரியா? அதனால வந்து சும்மா வந்து மோடியை திட்டுறது, அதே மாதிரி தம்பி அண்ணாமலை அவர்களை திட்டுறது, இதையெல்லாம் நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம். நானும் பேசக்கூடாதுன்ட்டு தான் இருந்தேன். ஆனா ஏதோ உங்க சிறுத்தையில் இருக்கிற ஒரு அம்மாவும் அப்படித்தான், அவன் பைத்தியக்கார, அவன் வந்து அப்படி இப்படி நல்லா சொல்லி பேசிட்டு இருக்குது. கருத்தை கருத்தா எதிர்கொள்ளுங்க. அதை விட்டு போட்டு மாநாட்டுல என்ன பேசணுமோ உங்களுடைய மக்களுடைய வளர்ச்சிக்கோ அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பத்தி பேசாம ஆரம்பிச்சதுல இருந்து மோடி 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 மோடி, அண்ணாமலை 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 அண்ணாமலை. விடுதலை சிறுத்தைகளை பார்த்து நாங்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டோம். சரிங்களா? நீங்க சொல்லிக்கலாம் தமிழ்நாட்டுல விடுதலை சிறுத்தைகள் தான் பெரிய ஆளு அப்படின்னு, அது உங்களுக்கு பெரிய ஆளா இருக்கலாம். எங்களுக்கெல்லாம் வந்து யாரையும் பார்த்து பயப்படணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது. சரிங்களாண்ணா? அதனால வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சிகளையும் கண்டிப்பாக தோற்கடித்து பாஜக எம்பிகள் 40க்கு 40க்கு கண்டிப்பாக வெற்றி வாகை சூடும். இதற்காக எங்களை போன்ற சகோதரிகள் களத்தில் இறங்கி மக்களை பார்த்து மக்களுக்கு மத்திய அரசாங்க திட்டத்தின் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்கிறத விழிப்புணர்வு கொடுக்கத்தான் பார்க்கிறோம். பார்க்கலாம், நீங்களா நாங்களாங்கிறத பொறுத்திருந்து தேர்தலில் மக்களுடைய பலம் யாருக்கு இருக்குதுங்கிறத பார்ப்போம். ஆனா திருப்பி திருப்பி நான் சொல்றேன், மீண்டும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. அரியணையில் எல்லா மக்களும் சேர்ந்து அரியணையில் வந்து மோடி அவர்களை உட்கார வைப்பது உண்மை, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால கத்துறவங்க கத்துங்க. இந்த கத்தலு பெரிய கத்தலாத்தான் போயிட்டு இருக்குது. கதறுங்க, நல்லா கதறுங்க, விடுதலை சிறுத்தைகள் நல்லா கதறிட்டே இருங்க. அப்புறம் அதே மாதிரி நான் கேட்குறேன், உங்களுக்கு வந்து கடவுள் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க பேசாம இருங்க, சரிங்களா? அதை விட்டு போட்டு ராமரை பத்தி எதுக்கு நீங்க பேசுறீங்க? நீங்க ராவணனுடைய வாரிசா இருங்க. இதே நீங்க சொன்னீங்க இதெல்லாம் வந்து கற்பனைகள்னு. கம்ப ராமாயணத்தில் எப்படி ராமர் என்கிற ஒரு கதாபாத்திரம் கடவுள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களோ, ராவணனை ஒப்புக்கொள்வது போலே ராமர் இருப்பது உறுதி. கம்ப ராமாயணத்தில் வருவது போலே ராமர் என்பது கடவுள், ராவணன் என்பது கெட்டவன். இதைத்தான் வந்து சித்தரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குது. அதனால வந்து நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இல்லைன்னா அதோட இருங்கண்ணா. அதை விட்டு போட்டு ராமரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் வந்து யாருக்குமே வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தகுதியே கிடையாது. சரிங்களா? அதனால என்ன வேணாலும் பேசுங்க, பார்த்துக்கலாம். மீண்டும் மோடி வேண்டும் மோடி. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் அமர்வது உறுதி. அது எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.